அப்போ ஒரு நண்பர் சிதைந்து கொண்டிருக்கும் உறவுகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இன்றைக்கி நம்ம இருக்கிற உலகம் வந்து ஃபேமிலியாக எடுத்துக்கிட்டோம், இல்லை சமுதாயமாக இருக்கட்டும், இந்த உறவுகள் வந்து நிறைய இடத்துல what we call a broken relationship சொல்லுவாங்க, உடைந்து போன உறவுகள்.
உடைந்து போன
அதாவது ஒரு முழுமை கிடையாது. அது முழுமைன்னு சொல்லும்போது இந்த உறவுகள்னால நமக்கு என்ன வந்து பயன் கிடைக்கலன்னா நமக்கு வந்து அந்த உறவு வந்து உபயோகம் இல்லை. இது சொல்லும்போது எப்படி நம்ம பார்க்குறோம், பக்கத்தில் இருக்கிற நம்ம குடும்ப மக்களையோ இல்லை சமுதாயத்தையோ ஒவ்வொருத்தரையும் நம்ம எப்படி பார்க்குறோம், ஒரு சம்பவம் நடந்தால் அதுக்கு எப்படி நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுறோம், இதுதான் முக்கியம். இது சொல்லும்போது ஒரு கதை, அது I think நான் சொன்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்கப்பா.
என்னென்னா, ஒரு சின்ன குடும்பம், அப்பா அம்மா, ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு பேர் ஆனி. அவளுக்கு வயசு வந்து ஒரு 7 வயசு 8 வயசு இருக்கும். ஸ்கூலுக்கு போகிற பிள்ளை. ஒரு நாள் அவங்க அம்மா வந்து சாயந்தரம் அப்பா ஆஃபீஸ்லேருந்து வந்தோடனே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் ஒரு 3 மணி நேரம் வெளியே போகணும், நம்ம பொண்ணு துரு துருன்னு இருக்கா, அவளுக்கு ஏதாவது நீங்கள் கொஞ்சம் பிஸியாக வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னா.
டிவி பார்க்க வேணாம்.
டிவி பார்க்க வேணாம், அவன் கரெக்டாக.
ம்.
அவர் சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், என்ன பண்ணலான்னு யோசிச்சார். இந்த பிள்ளை நல்லா பிரைட்டான பிள்ளை, நல்லா படிப்பா. உடனே என்ன பண்ணார், அவர் ஒரு மேகசின் வச்சுருந்தார்.
ம்.
அந்த மேகசினில் சென்டர் ஸ்ப்ரெட் இருக்குல்ல, பெருசாக இருக்கும்.
பெருசா. ம். ம்.
அதில் வந்து உலக படம் இருந்துச்சு.
ம்.
எல்லா நாடும் எல்லா நாட்டையும் போட்டு உலக படம் இருந்துச்சு. அவர் என்ன பண்ணார், அந்த பக்கத்தை எடுத்து அந்த நடுவுலேருந்து எடுத்துட்டு அதை நல்லா துண்டு துண்டு துண்டாக கட் பண்ணிட்டார். கட் பண்ணி கலக்கி ஒரு டேபிளில் போட்டு, ஆனி இங்கே வாமா, இதை நீ எல்லாத்தையும் சரியாக ஒழுங்கு பண்ணு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோடனே வழங்கும் சொல்லிட்டு இவர் மட்டும் இவருடைய வேலைக்காக போயிட்டார் அவருடைய ரூமுக்கு.
பழையபடி இந்த உலக படம்.
ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளார இந்த பொண்ணு வந்து, அப்பா நான் பண்ணிட்டேன் அப்படின்னுச்சான்.
அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எப்படி பண்ணுனாங்க?
அவளுக்கு இவருக்கு ஒரே சந்தேகம், எப்படி பண்ண இவ்வளோ ஃபாஸ்ட் அப்படின்ட்டு.
ம்.
போய் கிட்ட போய் பார்த்தா உலகப்படம் அழகாக டேபிளில் இருந்தது. எப்படிம்மா பண்ண அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைப்பா, ரொம்ப சிம்பிள். நீங்கள் இந்த படத்தை எடுத்து வெளிச்சத்தில் பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ணீங்கல்ல, அப்போ பின்னாடி இருந்த படத்தை பார்த்தேன். பின்னாடி ஒரு படம் இருந்துச்சு. அந்த படத்தில் 2 பேர், அப்பா, அம்மா மாரி 2 பேரும் கை கோத்துக்கிட்டு நடந்து போறாங்க. அத பார்த்தேன். நான் அத தான் வந்து இப்போ ஒண்ணு சேர்த்தேனே ஒழிய, நான் இந்த கலைஞ்சு போயிருக்கிற பீஸ வந்து நான் ஒண்ணு ஒழுங்கு பின்னாடி திரும்பி திருப்பி பார்த்து அத ஒழுங்கு சேர்த்துட்டேன்னு தான். இதில என்னன்னா, நம்ம வாழ்க்கையில வந்து எப்பவுமே எத பார்க்குறோம்னா, அந்த உடைஞ்சு போயிருக்கிற அதுக்கு காரணங்கள் எல்லாத்தையும் தான் நம்ம கண்டுபிடிக்கிறோமே ஒழிய, உண்மையான உறவுன்னா என்னன்ட்டு நமக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு என்ன உறவு இருக்கிறத பத்தி நினைக்கிறதே கிடையாது.
அது அவங்க வீட்ல இருக்கு.
ஆமா.
அதனால அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, இந்த பின்னாடி பக்கத்த அப்பா, அம்மா இருக்காங்க.
ஆ பார்த்துரலாம் அப்படின்ட்டு.
இதை சுலபமா நான் பண்ணிறலாம்.
ஆமா.
ஆ.
அதுதான். எல்லாமே அடிப்படை என்னன்னா, நமக்கு வந்து எப்படி நம்ம வந்து உறவுகள் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து எப்படி நம்ம வளர்றோம். அப்புறம் நம்ம அதை எப்படி எடுத்துட்டு போறோம் வாழ்க்கையில, அதுதான் முக்கியம். ம்.
ஆ. இந்த சமயம் வந்து இவங்க சுதாமூர்த்தி இன்ஃபோசிஸ் அவங்க வந்து ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. ஸ்காலர்ஷிப் ட்ரஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. அதில வந்து ரொம்ப எக்கனாமிக்கலி பேக்வேர்டு ம். அ ஏழை குடும்பத்திலேருந்து வரவங்க. அவங்களுக்கு வந்து பையங்களுக்கும், பொண்களுக்கும் அவங்க வந்து ஸ்காலர்ஷிப் குடுக்குறாங்க. அவங்க காலேஜ் படிக்கிற மட்டும் அவங்க அத பண்றாங்க. ஒரு பையன் ரொம்ப ஏழை பையன்தான். ஆனா கிடுகிடுன்னு படிச்சு முன்னுக்கு வந்துட்டான். முன்னுக்கு வந்த அப்புறம் எல்லாரும் ஒரு அசோசியேஷன் வச்சுருக்காங்க. இந்த அசோசியேஷனுக்கு வாப்பா, அவங்களுக்கு thank பண்ணணும். சுதாமூர்த்திக்கு thank பண்ணணும். அவங்க தானே நம்மளுக்கு இதெல்லாம் பண்றாங்க. அப்படிங்கும்போது, அந்த பையன் சொன்னான், "என்ன பெரிய பிச்சாத்து ஸ்காலர்ஷிப்பு? ஆ என்ன பெரிய இதுவா பண்ணிப்புட்டாங்க? ஆ இன்னைக்கு நான் லட்சம் லட்சமா சம்பாதிக்கிறேன். அது இந்த துளியோண்டு பைசா என்னத்துக்கு எனக்கு?" அப்படின்னு ஒரு அதாவது எப்படி அசிங்கமா சொல்லிட்டான்.
நன்றி நன்றி இல்லாம பேசுறது இது.
ஆ அப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு அதாவது பணத்துக்கு தான் நான் இம்பார்ட்டன்ஸ் குடுக்குறேன்.
ம்.
மத்தபடி உறவுகளுக்கு குடுக்கவே இல்ல.
உறவுகள் கிடையாது. ஆமா.
இல்ல அவங்க வீட்ல எப்படி உறவுகள் இருந்திருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ம். சிதைந்து போய் நின்னுச்சா? அப்படின்னு நம்மளுக்கு தெரியல.
கரெக்ட்டு தான். ம்.
ம்.
அதான் எப்பவுமே நம்ம வந்து நம்ம பார்க்குறது வந்து, ஒருத்தர் நம்ம வந்து பின்னாடி எங்கேருந்து வந்தோன்று பார்க்குறது ரொம்ப குறைச்சலா இருக்கும். நம்ம எப்படி இருந்தோம்? எங்கேருந்து வந்தோம்? என்ன அனுபவங்கள்? இத பத்தி நினைக்கிறதில்ல. இன்னைக்கு எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேனா? அது போதும். ஆ நம் மதிக்க வேண்டியதில்ல.
மீதி யாரையும் மதிக்க வேண்டியதில்ல.
நான் ஒண்ணும் பண்ண வேண்டியதில்ல. இது மாதிரி தான் நெறைய இடத்துல என்ன ஆகுதுன்னா, இந்த ரிலேஷன்ஷிப் கெட்டு போறதே. அதனால இன்னைக்கு இது ஒரு நல்ல விஷயம். நம்ம நபருக்கு இது சொல்லி ஆகணும்.
ஆ. ஓகே.
ம்.
எ எங்க அம்மாவுக்கு நாங்க 6 பொம்பள பிள்ளைக.
இந்த 6 பொம்பளை பிள்ளைகளையும் அவங்க ஒரு எதிர்மறையான ஒரு விவசாய குடும்பத்தில் படிக்க வைக்கிறது வந்து கிடையவே கிடையாது. ஆனால் இந்த 6 பொம்பளை பிள்ளைகளையும் அவங்க படிக்க வச்சு அதுகளுக்கு ஒரு நல்ல பேஸ் ஒன்று அவங்க கொடுத்தாங்க பார்த்தீங்களா?
படிக்க. ஆமாம், அங்கேருந்து தான் வருது எல்லாமே நமக்கு.
அப்போ மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் சொல்கிறாரு, ஒரு செய்யுள் கடவுள் தான் பெரியவர். அவரை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்க, தாயை எடுத்து சொல்கிறாரு உதாரணமாக. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலா ஆனந்தமாய தேனினை செறிந்து புறம்புறம் தெரிந்த செல்வனே பெருமானே யான் உன்னை சிக்கு என பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே அப்படிங்கிறாரு.
கரெக்ட்.
அதாவது அந்த அம்மா வந்து எவ்வளோ முக்கியம் ஒரு உறவுகளில் அப்படின்னு சொல்கிறாரு பாருங்களேன்.
ஆமாம், அம்மாவுடைய முக்கியத்துவம் வந்து நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஏன்னா முதல் முதல் மனுஷன் வந்து கடவுளை பார்த்ததே வந்து தெய்வமாக பார்த்தது வந்து பெண் தான், அதுவும் தாய். ஏன்னா அவங்க வழியாக தான் எல்லாமே வந்து இந்த உலகத்துக்கு வருது.
வளமை.
வளமை அப்படி செழுமை எல்லாத்துக்கும் அதுதான். ஓகே, இது I think நிறைய சொல்லிட்டோம் இன்னைக்கு.
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாள் கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைய பிறந்த நாளை கொண்டாடுதுங்களோ, திருமண நாளை கொண்டாடுதுங்களோ, எல்லாருக்கும் எங்கள் 2 பேர் சார்பாக வேண்டுதலும் வாழ்த்துக்களும். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு சுகம் இல்லாமல் இருப்போம், மனநிலை சரியில்லாமல் இருப்போம், தனிமையில் வாடுவோம். எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். அவங்களுக்கு சக்தியாக பலனை கிடைக்கணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்திப்போம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாம்.